Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் ஃபார்ட்டி ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்து ஹீரோ கிட்ட காமிச்சு, உங்கள் அம்மா அப்பா இறந்து போனதுக்கான எவிடன்ஸ் வந்து பேண்டோரான்னு சொல்லப்படுற பாக்ஸ்குள்ளே இருக்குதான். அந்த பாக்ஸ் வந்து சீக்கிரட்டாக அந்த பணக்காரர் தான் சேஃபில் வச்சிருக்கிறாரா, அதான் அந்த சேர்மன் வந்து சேஃபில் வச்சிருக்கிறாரா அப்படின்ற மாதிரி சொல்லிட, இதை கேட்டதும் நம்ம ஹீரோ மிரண்டு போகிறான். அப்படின்னா நம்மளுடைய அடுத்த டார்கெட் பேண்டோரா பாக்ஸ் அப்படின்ற மாதிரி நினச்சிட இந்த சைடு நம்ம மாமாக்காரரை தான் காட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்காரனை பாக்குறதுக்காக அவருடைய ஆஃபீஸ்க்கே வந்துட்ட ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ அந்த பேண்டோரா பாக்ஸை என்கிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவ, ஒழுங்கா அதை கொடுத்துரு, அதுக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது, ஸோ நான் சொன்னதை செய் அப்படின்னதும், ஆனா இவன் என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க அதுல நிறைய சீக்ரெட் இருக்குது, சீக்ரெட்டான பிளேஸ்ல இருக்கிறது தான் நல்லது, ஸோ என்னால அதை எடுக்க முடியாது, உங்ககிட்ட தர முடியாது, அது அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த இடத்துக்கு ஹீரோயின் வந்துட்டாங்க. அவ்வளவுதான், ஹீரோயினை பார்த்ததுமே ஷாக்கான இந்த ஃப்ரெண்டுக்காரன், இந்த மாமாக்காரரை யார் உள்ள விட்டது, வெளியில அடிச்சு பாத்துங்க அப்படின்ற மாதிரி ஆக்டிங் விடுறான். உடனே இந்த மாமாக்காரரும் டென்ஷன் ஆகி இந்த ஃப்ரெண்டுக்காரன் கிட்ட வந்து, நீ சீக்கிரமா என்னை தேடி வருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இங்க நம்ம ஹீரோயினும் ஒண்ணுமே புரியாம, எதுக்கு இந்த மாமாக்காரர் உன்னை பார்க்க வந்தாரு அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அவர் வந்து என்ன பிளாக்மெயில் பண்றாரு, அதுவும் என்னுடைய அம்மாவோட விஷயத்த வச்சு, உனக்கு நான் அப்புறமா டீட்டெயிலா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கும்போது, அதுவா நான் வந்து பேண்டோரா பாக்ஸ்ன்ற மாதிரி ஒரு சீக்ரெட்டான இதை பத்தி தெரிய வந்திருக்குது, ஸோ அது வந்து அந்த சேர்மனோடைய சீக்ரெட்டான சேஃப்ல இருக்குதுன்ற மாதிரி எனக்கு வந்து தெரிய வந்துச்சு, அதனால தான் அதை பத்தி உன்கிட்ட பேசலான்னு வந்தேன், ஸோ நீ அந்த சீக்ரெட் சேஃப்க்கு போய் பாப்பல்ல அப்படின்னா அந்த பேண்டோரா பாக்ஸ் இருக்குதான்னு நீ செக் பண்ணுவியா அப்படின்னதும் இவன் ஷாக் ஆயிட்டான். ஓ அப்படியா, அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்குதா, நான் கிடைச்சதுன்னா உனக்கு சொல்றேன் சரியா அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின் கிளம்பிட்டாங்க. ஹீரோயின் கிளம்புனதுமே இவன் என்ன பண்றான்னா, இவனுடைய சேஃப் இருக்கும்ல அதை வந்து ஓபன் பண்ணி பார்த்தா உள்ளதான் அந்த ஃபைல் இருக்குது. அதாவது அந்த பேண்டோரா பாக்ஸ்குள்ள இருந்த ஃபைல் இவன் வச்சிருக்கிறான். இப்போ இவன் இதை ஹீரோயின் கிட்ட கொடுத்தா இவனுக்கு கிடைக்க வேண்டிய ஃபண்ட் வந்து மாமாக்காரர்கிட்ட இருந்து கிடைக்காதுல்ல, அதனால ஒன்ஸ் என்னுடைய கம்பெனி வந்து ரொம்பவே ஸ்டேபிளா மாறினதுக்கு அப்புறம் இதை நான் ஹீரோயின் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த அல்லைக்கை கிட்ட சொல்லிட்டு இருக்க. இந்த சைடு அடுத்தது நம்ம சேர்மனையும் அரசியல்வாதியும் தான் காட்டுறாங்க. அரசியல்வாதியை சாப்பிட்றதுக்கு நம்ம சேர்மன் வந்து இன்வைட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி நாளைக்கு தான் எனக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது, ஸோ அதுல என்ன வேணாலுமே மாறலாம், அதனால தான் நான் உன்னை மீட் பண்ணி பேசணும்னு நினைச்சேன் போது, ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் போட்டி வந்து முட்டிக்கிட்டு இருக்குதுல்ல, அதனால இந்த அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, நீங்க இது நாள் வரைக்கும் என்ன குறைச்சி எடை போட்டிருக்கலாம், ஆனா சீக்கிரமா நீங்க இந்த மாதிரி சாக போறீங்கன்னு தெரிஞ்சதுமே எனக்கு கஷ்டமா தான் இருக்குது, ஏன்னா யாரு ஃபைனல் வின்னர்ன்றது தெரிஞ்சுக்க நீங்க உயிரோட இருக்கணும், ஸோ நாளைக்கு பார்க்கலாம் உயிரோட இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிட இந்த சேர்மனுக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆகுது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ மேனேஜர் அப்படின்னு எல்லாருமே என்ன பேசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பா அந்த சேர்மனுக்கும் இதை பத்தி தெரிய வந்திருக்கும், ஸோ அவரு அவருடைய சேஃப்ல இந்த பேண்டோரா பாக்ஸ்குள்ள இந்த சீக்ரெட் எல்லாமே வச்சிருந்திருக்கிறாருன்னா கண்டிப்பா அவரும் இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்கலாம், அவருடைய பையனான வில்லன் பண்ண தப்பு வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவரே அதுக்கு யாருக்கும் தெரியாம அலோவ் பண்ணிருக்கலாம், ஸோ கண்டிப்பா விடக்கூடாதுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்க. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. ஸோ இன்னைக்கு தான் சேர்மனுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண போற நாள். அதனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம தங்கச்சி பொண்ணு ரொம்பவே ஃபீல் பண்ணி அப்பா அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, தைரியமா இருங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஆறுதலா பேசிட்டு வர. ஸோ அந்த சர்ஜரி ரூமுக்கு போறதுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணி சேர்மன் வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்ன ஆனாலும் சரி நீ உன்னுடைய அம்மாவையும் அந்த அண்ணன்காரனையும் இங்க விட்டுறாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து கம்பெனி எந்த நிலைமையிலையும் டாப்ல தான் இருக்கணும், அது உன்னுடைய பொறுப்பு, எனக்கு என்ன வேணாலுமே ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆப்ரேஷன் ரூமுக்குள்ள போறாங்க. அப்படியே கட் பண்ணா அடுத்தது டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ வெளியில நம்ம ஆட்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் அப்படியே என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பயத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்க இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு பாத்தீங்கன்னா ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா நம்ம கேங்ஸ்டர் கிட்ட இருந்து தான். ஸோ அவன் பாத்தீங்கன்னா வெளியில கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் அடியாட்களை கூட்டிட்டு வந்து. ஏன்னா இவங்களுடைய பிளான் என்னன்னா ஆப்ரேஷன் முடிஞ்சதுமே சேர்மனை கடத்தணும் இல்லையா, ஸோ அந்த பிளான் தான் இது. ஸோ இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்ன இவன் ஃபோன் பேசுறான் அப்படின்னு சொல்லி அவன் ஃபோன் எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஆட்களும் பார்த்தீங்கன்னா வெளியில கார்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கேங்ஸ்டரை வாட்ச் பண்றதுக்காக. அதே மாதிரி இந்த வில்லன் பைபிளையும் இருக்கான்ல, அவன் பார்த்தீங்கன்னா அவனும் வெளியில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கேங்ஸ்டருக்கு கால் பண்ணி நீ உஷாரா தானே இருக்கிற, எங்க அப்பாவை எப்படியாவது கடத்தி என்கிட்ட கொடுத்துருவல்ல அப்படின்னதும் கொடுத்துருவேன் சார், நீங்க ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த கேங்ஸ்டர் வந்து போனை கட் பண்ணிட்டு இவன் ஒரு முட்டா பைய, நான் இவனுக்கு வேலை பார்க்கறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா அந்த நர்ஸ் தான் கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி சர்ஜரி இப்போ தான் முடிஞ்சுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடியா இருங்க, வந்து கடத்திட்டு போயிருங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துற வெளியில டாக்டரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா சர்ஜரி வந்து நல்லபடியா முடிஞ்சிருச்சு, அவருக்கு எதுவுமே ஆகல, அவர் உயிர் பழச்சிட்டாரு, பட் அவருக்கு டைம் போக போக நல்லா சரியாகிடுவாரு அப்படின்னதும் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பாத்தீங்கன்னா சந்தோஷப்பட்ட மாதிரி நடிக்கிறான். உண்மைக்குமே சந்தோஷப்படுறது நம்ம தங்கச்சி பொண்ணு தான். அது போக இவங்க சாப்பிடாம ரொம்ப நேரம் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதனால தங்கச்சி பொண்ணு கங்கிட்டேன் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், சரி வா நம்ம சாப்பிட போலாமான்னும் போது நீ இப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் பின்னாடி வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட கட் பண்ண இந்த சைடு இந்த சேர்மன் ரெஸ்ட் எடுத்திருக்கிற ரூமை காமிக்கிறாங்க. அங்க திடீர்னு அவருக்கு பாத்தீங்கன்னா ஏதோ ஆக ஆரம்பிக்குது. அதாவது அந்த நர்ஸ் ஆல்ரெடி ஒரு ஊசி போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஊசியோடைய இது வந்து இப்பதான் தெரிய ஆரம்பிக்குது. அதனால ஒரு ஹார்ட் பீட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் ஆக இதனால ஒரு நர்ஸ் வந்து பயந்து அப்படியே இவங்களை வேகமா கூப்பிட இந்த நர்ஸ் பாத்தீங்கன்னா வேகமா வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்துட்டு சேர்மன் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதாவது அவருடைய ஹார்ட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஸ்டாப் ஆயிருக்கும் இல்லையா, அதனால அஃபீஷியலா சேர்மன் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ தனியா வந்து நம்ம கேங்ஸ்டருக்கு கால் பண்ணி இப்போ நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட இந்த கேங்ஸ்டரும் பாத்தீங்கன்னா மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு அப்படியே உள்ள வரான். அப்படியே அந்த சேர்மனுடைய பெட்டை பார்த்துட்டு எடுக்கலான்னு போகும்போது அவர் வந்து ஆளை காணோம். அவ்வளவுதான் மிரண்டு போயிட்டான். எங்க போனாங்கடா சேர்மன் அப்படின்னு சாக்காக்கி வேகமா அந்த நர்ஸுக்கு கால் பண்ணி சேர்மன் வந்து ஆளை காணோமே எங்க அவங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த நர்ஸும் வந்து சாக்காக்குறாங்க. அதனால அவன் அப்படியே பரபரப்பா வெளியில ஓடி வர ஸோ இதை பார்த்த காமெடி பையனும் என்ன இவன் சேர்மனை கூட்டிட்டு வரலையேன்ற மாதிரி சாக்காக்கி ஹீரோக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க.
ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது சேர்மனை காணோமா அப்படின்னா எங்க போயிருப்பாரு அவரு, யார் அவங்கள கடத்திருப்பாங்க அப்படின்னு சாக்காகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இங்க இந்த வெளியில டாக்டர் பாத்தீங்கன்னா சேர்மன் வந்து இறந்து போயிட்டாரு, ஆனா அவருடைய பாடியே காணோம் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நம்ம தங்கச்சி பொண்ணு அப்படியே உடஞ்சு போயிட்டான். அப்ப வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னதுனால ரொம்பவே உடஞ்சி போய் மனதுருக்கி அப்படியே அழ ஆரம்பிச்சுட நம்ம ஹீரோ வந்து சரி நீங்க இருந்து கிளம்பு, நான் பாத்துக்கிறேன், என்னாச்சு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு சீக்கிரமா சிசிடிவியை வந்து செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். இங்க வெளியில பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் அந்த கேங்ஸ்டரை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறான். உண்மையை சொல்லு, என்னுடைய அப்பாவை எங்க கொண்டு போன, நீ தானே கடத்திருப்ப, எங்க கொண்டு போன அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு எதுவும் தெரியல. சார் நான் சொல்றதை நம்புங்க, நான் போகும்போது அங்க யாருமே இல்ல, சேர்மன் வந்து ஆல்ரெடி ஆளை காணும், ஸோ புரிஞ்சுக்கோங்க அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறான். உண்மையை சொல்லு, நீ அந்த வில்லன் பயலுக்கு வேலை பார்த்துட்டியா அப்படின்னு சந்தேகப்படும் போது சார் நான் சொல்றதை நம்புங்க, நான் எதுக்கு அவனுக்கு கீழே வேலை பார்க்கணும், நான் போகும்போது சேர்மன் வந்து ஆளை காணும், ஸோ சொன்னா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வில்லன் வந்து கால் பண்றான். டேய் என்னுடைய அப்பா எங்கடா கடத்திட்டு போன, உண்மையை சொல்லு, நீ என்ன ஃப்ரெண்டுக்காரனுக்கு கடத்தி கொடுத்துட்டியா அப்படின்னு அவன் கேள்வி கேட்க, ஸோ இப்பதான் நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கும் தெரியுது அப்போ அப்பாவை வேற யாரோ கடத்திருக்காங்கன்ற மாதிரி. அதனால வேகமா சிசிடிவி செக் பண்ற ரூம்க்கு வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல யாரோ ஒருத்தர் வீல் சேர்ல வச்சு இந்த சேர்மனுக்கும் மாஸ்க் எல்லாம் போட்டு அப்படியே அவருடைய பாடியை எடுத்துட்டு போறது தெரியுது. ஸோ யாரா இருக்கும், யார் அவரை கடத்திருப்பாங்க அப்படின்னு இங்க இருக்கிற யாருக்குமே எந்த ஒரு க்ளூவுமே இல்லை. அதனால அதை பார்த்துட்டு அப்படியே வெளியில வரும்போது நம்ம ஹீரோ ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட நீ தான் கடத்தினியா அப்படின்னு கேட்க, ஃப்ரெண்டுக்காரன் நீ தான் கடத்தினியா அப்படின்னு ஹீரோவை பார்த்து கேட்டுட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோயின் நின்று அப்படியே பொறுமையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, ஸோ உன்னை பத்தி இங்க பேசினா ஒன்றும் பிரச்சனை இல்லையா, ஹீரோயின் இருக்காங்களே அப்படின்னதும், இங்க பாரு நீ சொல்ல போற வதந்தி எல்லாம் ஹீரோயின் வந்து கேட்க மாட்டாங்க, அதனால நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ அப்படின்னதும், அப்படியா உனக்கும் கேங்ஸ்டருக்கும் ஏதோ தொடர்பு இருந்துச்சாமே, அது ஹீரோயினுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து கிளம்பிட்டான். ஐயோ கோத்து விட்டுட்டானே அப்படின்னு இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஷாக்காகி நிற்கும் போது ஹீரோயினும் உண்மைக்குமே உனக்கு அந்த கேங்ஸ்டரை தெரியுமா அப்படின்னதும், ஆ தெரியும், நான் பிசினஸ் பண்றேன்ல, ஸோ அதனால பிசினஸ் விஷயமா என்கிட்ட பேச வந்தான் அப்படின்னு நைஸா மழுப்பிடுறான். ஸோ கட் பண்ணா இப்போ வீட்டில் காமிக்கிறாங்க வில்லனுடைய அம்மா, வில்லன், அதுக்கப்புறம் இந்த அஃபர் பொண்ணுன்னு எல்லாருமே சோகமா இருக்கிறாங்க. பாடி வர காணோம், என்னாச்சு என்ன பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியாம இருக்கும்போது இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சேர்மனுக்கு வந்து நம்ம ஃபியூனரல் நடத்தலாம், அவர் தான் செத்து போயிட்டார்ல அப்படின்னு தானே டாக்டர் சொன்னாங்க, ஸோ கண்டிப்பா அவர் செத்து போயிருப்பாரு, ஸோ கடத்திட்டு போனவன் பாடி வச்சுட்டு என்ன பண்ண போறான், ஸோ நம்ம ஃபியூனரல் நடத்தலாம் அப்படின்னதும் இந்த தங்கச்சி பொண்ணு சாக்காகிறா. அதையும் தாண்டி ஃப்ரெண்டுக்காரன் சாக்காகிறான். அப்படி பண்ணா நம்ம கம்பெனியோடைய ஷேர்ஸ் வந்து குறைஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அம்மா கூட சண்டைக்கு போக அவங்க பாத்தீங்கன்னா கன்னத்துல ஒரே அடி, என்ன பயப்படுறியா, ஃபியூனரல் நடந்தா இந்த சேர்மனுடைய சொத்து மதிப்பு எல்லாமே எனக்கு வந்துடும் பயப்படுறியா, ஏன்னா நீ எங்க ஃபேமிலியில ஒரு ஆளே கிடையாது, உன்னை அவர் ரிஜிஸ்டரும் பண்ணல, ஸோ அப்படின்னா அடுத்தது நான் தான் வருவேன், ஸோ இப்போ வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கிருந்து ஃப்ரெண்டுக்காரன் வெளியில வந்ததுமே இந்த அசிஸ்டன்ட் வந்து, சார் நீங்க அந்த சேர்மனுடைய உயிலையும் மாத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தானே எல்லா சொத்து மதிப்பும் அப்படின்னதும் இங்க பாரு, அது தெரியாத மாதிரி இங்க அமைதியா இருந்துக்கோ, அந்த உயிலை பத்தி நமக்கு எதுவும் தெரியாத மாதிரி நம்ம நடந்துக்கணும், அப்பதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க சொல்லிட்டான். இப்போ அடுத்த நாள் ஆகுது. சேர்மனுக்கு வந்து ஃபியூனரல் நடத்துறாங்க. ஆனா அந்த பாக்ஸ்குள்ள சேர்மனுடைய உடம்பு இல்லை. ஆனா வந்திருக்கிற யாருக்குமே அதுக்குள்ள உடம்பு இல்லைன்றது தெரியாது. ஸோ எல்லாருமே சோகமா அட்டன் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு மாமாக்காரரும் வராரு. மாமாக்காரர் வந்து சேர்மனுடைய உடம்புக்கு மரியாதை செலுத்திட்டு அப்படியே நேரா ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதை பக்கத்துல இருந்து பார்த்த இந்த வில்லன் பயபுல நான் தான் மூத்த பையன், ஸோ நீங்க என்கிட்ட தான் இப்போ பேசணும் அப்படின்னதும் நீ ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் காத்துக்கிட்ட வந்து நீ என்னை பகைச்சிருக்க கூடாது, நீ கண்டிப்பா என்னை தேடி வருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட. ஸோ வெளியில பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்துட்டு இருந்திருப்பான். மாமாக்காரரை மீட் பண்ணி, என்ன மாமாக்காரரே, இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களை பத்தின எவிடன்ஸ் எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சிருவேன், அதுக்கப்புறமா மொத்தமா உள்ள போயிட வேண்டியதுதான் அப்படின்னும் போது மாமாக்காரரும் சேச்சே இதெல்லாம் கேட்டு எனக்கு போர் அடிச்சு போச்சு அப்படின்னதும் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா, உள்ள வந்து சேர்மனுடைய உடம்பு இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னதுமே மாமாக்காரர் ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்ற நீ அப்படின்னதும், ஆமா அந்த சேர்மனை நான் தான் கடத்தி வச்சிருக்கிறேன், அவர் எப்போ கண்முழிக்கிறாரோ அப்போ உங்களை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு கிடைக்கும், அவருடைய சீக்கிரட்டான சேஃப்ல இருந்து அப்படின்னது மாமாக்காரன் ஷாக் ஆகுறான். இருந்தாலும் என்ன சொல்றான்னா கண்டிப்பா அவர் என்ன பத்தின எந்த ஒரு எவிடன்ஸும் வச்சிருக்க மாட்டாரு, நீ முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். கட் பண்ணா அடுத்தது நம்ம சேர்மனை தான் காட்டுறாங்க. அவரை ஏதோ ஒரு வீட்டுல கடத்தி வச்சிருக்காங்க. ஸோ என்ன வீடு எதுனே தெரியல. அவர் கண்முழிச்சிட்றாரு. ஆனா அவரால் பேச முடியல. ஸோ எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, யாரு கடத்தினான்றது நமக்கே தெரியல. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது கம்பெனில மீட்டிங் நடக்குது. என்னன்னா சேர்மனுடைய உயிலை வந்து வாசிக்கிறதுக்காக. ஸோ இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஒரு உயில் எழுதி அதை வந்து சீக்கிரட்டா ஒரு சேஃப்குள்ள வச்சிருப்பான் இல்லையா, அந்த சேஃப்ல இருந்து எடுத்த உயில் கிடையாது, உண்மையான உயில். அதாவது இந்த சேர்மன் இதுக்கு முன்னாடி எழுதின உயில். ஸோ அந்த உயில் என்ன எழுதிருக்குன்னா, இந்த மாதிரி என்னுடைய ஐம்பது சதவீத சொத்து மதிப்பை இந்த வில்லன் பயபிள்ளைக்கும், முப்பது சதவீத சொத்து மதிப்பை என்னுடைய பொண்ணு பேர்லையும், இருபது சதவீத சொத்து மதிப்பை என்னுடைய ஒய்ஃப் பேர்லையும் நான் மாத்தி விடுறேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கேன். ஸோ இதை எல்லாரும் முன்னாடியும் நம்ம ஹீரோயின் வந்து ரீட் பண்றாங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்பவும் பார்த்தீங்கன்னா அமைதியாக தான் இருக்கிறான். ஆனா நம்ம வில்லன் பயபுல தான் எல்லாத்துக்கும் துள்ளுவானே. அவன் என்ன சொல்றான்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து, உன்னுடைய அழிவு காலம் வந்துருச்சுடா, இன்னும் ரெண்டு நாள்ல நான் ஷேர் ஹோல்டர் மீட்டிங் வைக்கிறேன், அந்த இடத்துல வந்து ஒன்னு நான் வேலையை விட்டு தூக்குறேன், எவ்வளோ ஆட்டம் போட்ட, இப்போ என்னுடைய அப்பாவுடைய உயிலை பார்த்தியா எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்றது, இது முன்னாடியே எழுதின உயில், நல்ல வேளை அவர் இப்போ போயிட்டாரு அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறான். ஆனா இந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்பவும் அமைதியாக தான் இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும் உண்மையான உயில், அதாவது இவன் இப்போதைக்கு எழுதின உயில் வந்து இன்னுமே வெளியில வரல இல்லையா, வந்ததும் அவங்களுடைய கதை முடிஞ்சுது. ஸோ அதனால அந்த கம்பெனிக்கு வெளியில நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோயின் வராங்க. சாவா கிட்ட இந்த மாதிரி என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, ஸோ என்னை மன்னிச்சிடு, இந்த டைம்ல இப்படி ஆயிருக்க கூடாது அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் வந்து இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நீ உண்மையா இருக்கல என்கிட்ட, அதுவும் எனக்கு போதும் அப்படின்னும் போது நைஸா வந்து ஹீரோயினை கட்டி பிடிக்கிறான். அந்த டைம்ல நம்ம லாயர் ஃப்ரெண்டு வந்து பரபரப்புல ஓடி வராரு. ஓடி வந்ததுமே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்த பாடி கார்டு வந்து ஸ்பெஷல் ரிலீஸ்ல வந்து ரிலீஸ் ஆகுறானா, அதனால வேகமா நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம லாயர் ஃப்ரெண்டு ஹீரோயினும் பாடி கார்டை மீட் பண்றதுக்காக அந்த ஜெயிலுக்கு வெளியில நின்றுட்டு இருக்க அவனும் பாத்தீங்கன்னா அப்படியே ரிலீஸ் ஆகி வரான். இவங்களை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறான். இவங்களும் அவன் சாப்பிட்றதுக்காக ஒரு சூப்பரான ஒரு டிஷ் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதை அப்படியே அவன் கையில வாங்கி சாப்பிடலான்னு போகும்போது சைடில் மாமாக்காரர் வந்துடுறாரு. அவருடைய காரை போட்டதும் வேகமா கீழே போட்டு அவர் பக்கத்துல போய் தலைவனங்க. உடனே அவன் நம்ம ஹீரோயினை பார்த்து, பாத்தியா விசுவாசினா என்னன்னு இவனை பார்த்ததுமே உனக்கு புரிஞ்சிருக்கும், வாடா வாடா நீ உட்கார்ற, இப்ப நான் காரை ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு கிளம்பிட நம்ம ஹீரோயின் கிட்ட இந்த லாயர் ஃப்ரெண்டு அவ்வளோதான் இவனை கரெக்ட் பண்ண முடியல, இந்த பாடி கார்டை வந்து ரொம்பவே விசுவாசமா இருக்கிறான் அப்படின்னதும் விசுவாசமா இருக்கிறான் உண்மைதான், ஆனா அவனை நம்ம கொஞ்சம் அசைச்சிட்டோம், அவன் கொஞ்சம் ஸ்டேபிளா இல்ல, ஸோ இந்த டைம்லேயே அவனை வந்து நம்ம மைண்ட் வாஷ் பண்ணிடணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. ஸோ இப்போ கார்ல போயிட்டு இருக்கிற பாடி கார்டு வந்து நம்ம எங்க போறோம் அப்படின்னு கேட்டதும், வா வா உனக்கு சீக்கிரட்டான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டா இருக்கிற ஒரு வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு வெளியில அந்த நர்ஸ் அம்மா இருக்கிறாங்க. என்னடா இதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தா சேர்மன் வந்து இருக்கிறாரு. ஆக்சுவலா மாமாக்காரர் தான் சேர்மனே கடத்திருக்கிறாரு. ஸோ மொரட்டு ட்விஸ்ட் இல்ல. அதுவும் இந்த நர்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, இந்த விஷயத்த மட்டும் நீ பண்ணிட்டேன்னா உடனே நான் அடுத்தது இந்த ஹாஸ்பிட்டலோடைய சேர்மனாவே மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ அதனால தான் இந்த நர்ஸ் வந்து இந்த மாமாக்காரருக்கு விசுவாசமா இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ இந்த சேர்மனும் கண் முழிச்சிட உடனே நம்ம மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, நீங்க செத்து போயிட்டீங்கன்னு உங்களுக்கு ஃபியூனரலே நடத்தியாச்சு, இந்த நாடு ஃபுல்லுமே நீங்க செத்துட்டாங்கன்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு உண்மை சொல்லட்டுமா, நீங்க செத்ததுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணது உங்களுடைய பொண்ணு மட்டும்தான், மத்த யாருமே ஃபீல் பண்ணல, சந்தோஷம் தான் பட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அவனை பத்தி கொஞ்சம் நல்லா உங்களுக்கே தெரிய வரும் பாருங்க, இப்போ நல்லா ரெஸ்ட் எடுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட. இங்க அடுத்தது வீட்டுல காமிக்கிறாங்க. நம்ம சேர்மனுடைய ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சேர்மனுடைய எல்லா சீக்ரெட் சேஃபையும் செக் பண்ணணும், அங்க இன்னும் நிறைய சொத்து மதிப்பு இருக்கும், அந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு வேணும், அதனால நீங்க நாளைக்கு ஒரு பேங்குக்கு போங்க, அந்த பேங்க்ல தான் ஒரு சீக்ரெட்டான நிறைய சொத்து மதிப்பு சீக்ரெட்டான ஃபைல்லாம் வச்சிருப்பாரு, அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, கூடவே லாயர் நீயும் போ அப்படின்னு ஹீரோயினா சொல்ல வீட்டை சேர்ந்து யாராவது இருக்கணும்னு சொல்லிட்டு வில்லன் பயபிள்ளையும் போக சொல்றாங்க. ஆனா வில்லன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நாளைக்கு எனக்கு ஷேர் ஹோல்டர் மீட்டிங் இருக்குல்ல, அதனால தங்கச்சி பொண்ணை அனுப்பி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். இப்போ அடுத்த நாளே பாத்தீங்கன்னா நம்ம தங்கச்சி பொண்ணு அந்த சீக்ரெட்டான சேஃபை ஓப்பன் பண்றதுக்காக கிளம்புறா. நம்ம ஹீரோ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட நம்ம ஹீரோ, நீ என்ன அந்த சீக்ரெட்டான சேஃப்கா போற அப்படின்னா நான் மேனேஜரே அனுப்பி விட்றேன், உன் கூட வச்சுக்கோ, அங்க ஒன்று முக்கியமானது தான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல நம்ம தங்கச்சி பொண்ணு ஓகேன்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த பேங்குக்கு வந்துடுறாங்க. அங்க அந்த சீக்ரெட்டான சேஃபையும் ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஸோ உள்ள பார்த்தா பெட்டி இருக்குது. அந்த பெட்டிக்குள்ள ஃபைல் இல்லை, ஆனால் ஒரே ஒரு பேப்பர் இருக்குது. அது என்ன பேப்பர்னா சேர்மன் எழுதுனா உயில். ஆனா உண்மைக்குமே அந்த ஃப்ரெண்டுக்காரன் தானே எழுதியிருப்பான். ஸோ அதை பார்த்ததுமே தங்கச்சி பொண்ணு ஷாக் ஆகுறா. ஏன்னா அதுல இவளுக்குமே ஒன்றும் கொடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கோம் இல்லையா, ஒரே ஒரு வீடை தவிர எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கோம் இல்லையா. அதை பார்த்து ஷாக்காக நம்ம ஹீரோயினும் என்னது இது அப்படின்னு வாங்கி பார்த்தா இது அவருடைய உயில், அவர் எழுதின உயில், அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் தான். அது போக ரீசெண்டாக தான் எழுதியிருக்கிறாரு, அப்படின்னா இதுதான் செல்லும் அப்படின்னு ஷாக்காக கட் பண்ணா இப்போ ஷேர் ஹோல்டர் மீட்டிங்கை காட்டுறாங்க.
இங்கே இந்த ஃப்ரெண்டுக்காரன் சந்தோஷமா தான் இருக்கிறான். நம்ம ஹீரோ வந்து என்ன நீ கொஞ்சம் நர்வஸா இருக்கணும், இப்போ எதுக்கு நீ சந்தோஷமா இருக்கிற அப்படின்னதும் அது உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ள போயிட்டான். ஸோ இப்போ ஷேர் ஹோல்டர் மீட்டிங் நடக்குது, எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த புது சேர்மனா அந்த அம்மாக்காரி தானே பொறுப்பேற்க போறா, அதனால சந்தோஷமா உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் லாயர் ஃப்ரெண்ட் அப்படின்னு எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து அந்த உயிலையும் காட்டுறாங்க. அவ்வளவுதான், இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, என்ன புது உயிலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் ஷாக்காக நம்ம ஹீரோயின் எல்லாரும் முன்னாடியும் வாசிக்க ஆரம்பிக்கிறா. ஸோ அந்த உயில என்ன எழுதியிருக்குன்னா, இந்த மாதிரி அந்த அம்மாவும் வில்லன் பைபிளையும் எனக்கு எதிராக நிறைய நடந்துக்கிட்டாங்க, அதனால அவங்களுக்கு சொத்துல ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது, அது போக என்னுடைய பொண்ணும் என்னை அவமானப்படுத்துற மாதிரி நிறைய இதெல்லாம் நடந்திருக்கிறா, அதனால அவளுக்கு ஒரே ஒரு வீடு மட்டும்தான், மிச்சம் இருக்கிறது எல்லாமே ஃப்ரெண்டுக்காரனுக்கு தான், அவன் தான் இனிமேல் கம்பெனியை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கிறத எல்லாரும் முன்னாடியும் ரீட் பண்ண இதை கேட்ட வில்லன் பைபிளுக்கு எவ்வளவு கோவம் வரும் பாத்துக்கோங்க. எப்படியாவது இந்த கம்பெனியோடைய சேர்மன் சீட்ல உட்காந்துடலான்ற மாதிரி பார்த்துருந்துருப்பான். அந்த டைம்ல வந்து இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டா எப்படி இருக்கும், அதனால பயங்கர கோவப்பட்டு ஃப்ரெண்டுக்காரனை நீ தானே பண்ண இதை, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த டைம்ல அவனுடைய ஃபோன் வந்து ஹீரோயின் பக்கத்துல வந்து விழுது. ஸோ இதெல்லாம் நியூஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம சேர்மனும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதை போட்டோ எடுத்து இந்த பாடி கார்டை வந்து நம்ம மாமாக்காரருக்கு அனுப்பி விடுறான். இங்க நம்ம ஹீரோவும் உட்காந்து இந்த சண்டையெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அப்பதான் அவனுக்கு தெரிய வருது, கண்டிப்பா அந்த உயிலை வந்து ஃப்ரெண்டுக்காரன் தான் எழுதியிருக்கணும், ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஃப்ரெண்டுக்காரன் சீக்கிரட் சேஃப் போயிருப்பான்றது நம்ம ஹீரோவுக்கு தெரிய வந்திருக்கும். அந்த டைம்ல தான் அவன் அந்த உயிலை வச்சிருந்திருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கரெக்டா கெஸ் பண்ணிட இங்க நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சதுமே அப்படியே வெளியில நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவ வச்சிருந்த ஒரு போனுக்கு மாமாக்காரர்கிட்ட இருந்து மெசேஜ் வருது. ஸோ இது யார் போன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய போன் தான். அங்க சண்டை நடக்கும்போது கீழே விழுந்ததை எடுத்து இருந்திருப்பான் இல்லையா, அந்த போன்ல என்ன மாமாக்காரர் மெசேஜ் பண்றாரு அப்படின்னு சாக்கில் ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள வந்து சேர்மனுடைய போட்டோ இருக்குமா. அவ்வளவுதான், எப்படி இருக்கும் பாருங்க ஹீரோயினுக்கு மிரண்டு போயிட்றா. அப்ப கரெக்டா அல்லக்கையும் அந்த இடத்துக்கு வர ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த போனை வந்து அல்லக்கை கிட்ட கொடுத்துட இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா அம்மா கூடயும் வில்லன் கூடயும் தனியா மீட் பண்ணி பேசிட்டு இருக்கிறான். ஸோ வில்லன் என்ன சொல்றான்னா, நான் உன் மேல கேஸ் போடுவேன் அப்படி இப்படின்னு நிறைய சொல்ல, அப்படின்னா நானும் உங்க மேல கேஸ் போடுவேன், நீங்க அப்பாவை கொலை பண்றதுக்கான எவிடன்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது, அந்த மாத்திரையை மாத்தி வச்சிங்கல்ல அதை வந்து நான் எல்லாருக்கிட்டையும் காமிப்பேன், நியூஸ்ல விட்டுருவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கிறான். ஸோ இந்த அம்மாவும் பாத்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. அதனால அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த வில்லன் கிட்ட வந்து அல்லக்கை வந்து போனை கொடுக்குறான். ஸோ போன்ல சேர்மனுடைய போட்டோ இருக்கிறத பார்த்து ஷாக்காக சைடில் நம்ம ஹீரோயின் இதை நின்று எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல மாமாக்காரர்கிட்ட இருந்து போன் வருது. பாத்தியா போட்டோ பாத்தியா, ஸோ நான் உன்னை சீக்கிரமா மீட் பண்ணணும், இந்த இடத்துக்கு வா பேசுவோம் அப்படின்னு சொல்ல, ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோயின் வந்து சைட்ல இருந்து பார்த்து அப்படியே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்பதான் அவளுக்கு நம்ம ஹீரோ சொன்னது ஞாபகத்துக்கு வரும். இந்த ஃப்ரெண்டுக்காரன் மாமாக்காரரை விட மோசமானவன் அப்படின்னு சொன்னதுக்கு ஞாபகம் வர, ஒருவேளை இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்னை ஏமாத்துறானோ அப்படின்னு ஹீரோயினும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதனால இந்த ஃப்ரெண்டுக்காரனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு வந்து மாமாக்காரரை மீட் பண்றதுக்காக சீக்கிரட்டா ஒரு ரூம்குள்ள போறான். அந்த ரூமுக்கு வெளியில நின்று நம்ம ஹீரோயின் வந்து ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மாமாக்காரர் வந்து நிறைய சொல்றாரு. இந்த ஃப்ரெண்டுக்காரனும் மாமாக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்க இதெல்லாம் நம்ம ஹீரோயின் வந்து சாக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினோடைய வாயை பொத்தி சைடில் உள்ள ரூம்குள்ள கூட்டிட்டு போயிடுறான். என்னன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு கரெக்டாக பாடி கார்டு வந்திருக்கிறான். ஸோ ஹீரோயினை மட்டும் பார்த்துருந்தானா அவ்வளோதான். அதனால தான் நம்ம ஹீரோ வந்து சேஃபாக கூட்டிட்டு வந்திருந்திருப்பான். உள்ள வந்து என்ன சொல்றானா, இதுக்கு மேலேயும் ஃப்ரெண்டுக்காரனை உன்னை ஏமாத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வந்து சாக்கில் பார்க்க அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன முடிவு எடுக்க போறாங்க, அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய நிலைமை என்ன ஆக போகுது, சேர்மனை என்ன பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பார்ட்ல பார்க்கலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.